ரொம்ப டேஸ்டான டெலீசியஸான ஒரு கேக் ரெசிபி இன்றைக்கி பார்ப்போமா? வாங்க, இன்றைக்கி சிகப்பரிசி மாவு வச்சு எப்படி கேக் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கேக் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், இன்னொன்று ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு ஒரு கப் சிகப்பரிசி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. கூடவே ஒன் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க, அதாவது சுகர். கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லாவே பேஸ்ட் ஆகிற அளவுக்கு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே மில்க் பவுடரை வந்து நான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் அதையும் எடுத்துருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிக்சரை வந்து நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் கூட நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்தளவு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு கால் கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துருக்கேன். ஸோ அதையும் உள்ளே சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளோட கேக் பேட்டர்ன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு அரை மணிக்கூர் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரேயில் எண்ணெய் தடவிக்கோங்க. இதை இப்போ எல்லா சைட்லேயும் படுற மாதிரி நல்லாவே ப்ரெஷ் வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு நம்ம மாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். ஸோ குக்கரை வந்து முன்னாவே சூட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமாட்டு ட்ரேயை உள்ளே வச்சு இதை மூடி வச்சு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லாவே மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட ரொம்ப டேஸ்டான டெலீஷியஸான சிகப்பரிசி கேக்கு ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சியாக எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இந்த ரெசிப்பியை இதே மெத்தடில் உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.